ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து மாயாவை ஊருக்கு போக விடாமல் தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சீனுவையும் மாயாவையும் ஒன்று சேர்த்து வச்சுருந்தாங்க. அதே போல் பார்த்தோம்னா பத்மா வந்து மனசு திருந்தின மாதிரிக்கு வந்து இந்த கதையை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ பத்மா வந்து அவங்க மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா இதுக்கு மேலேயும் வந்து சீனுவோட வாழ்க்கையும் உன் வாழ்க்கையில நான் தலையிட மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அதுதாம்மா வேணும் அப்படின்னு சொல்லவும், அதனால நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா சொல்லவும் இது கேட்டதுமே மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு மாயா, உங்கள் அத்தையே வந்து மனசு திருந்திட்டா இதை விட உனக்கு என்ன வேணும், அதனால வந்து நீயும் சீனும் சந்தோஷமாக தான் இருக்கணும், நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு போயிடக்கூடாது, நீ இந்த வீட்டை விட்டு போனாலே அவ்வளோதான், இந்த வீட்டு மகாலட்சுமியே வந்து வெளியே போன மாதிரி ஆயிரும், அதனால நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படிங்கவும் அப்போ ரகுராமும் சொல்கிறாங்க, மாயா நான் வந்து பண்ணின தப்புக்கெல்லாம் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா வந்து கண்கலங்குறாங்க. ஐயோ பெரியப்பா நீங்கள் அப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க பெரியப்பா அப்படிங்கும்போது, இல்லை மாயா என்ன இருந்தாலும் சரிதான், உன்னை புரிஞ்சுக்காம உன் மனசை நான் ரொம்பவே புண்படுத்தி இருக்கிறேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லவும், அதனால இந்த வீட்டை விட்டு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கேட்டுக்கிடவும் இப்போ மாயா வந்து ஒரு கட்டத்தில் அவங்க மனசை மாற்றிக்கிட்டு தாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லு, நான் வந்து சொல்கிறத கேளு, நீ எல்லா பிரச்சனையும் நீ மறந்துரு, புதுசாக உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிமா அப்படின்னு சொல்லவும், அடுத்தது ரகுராம் வந்து அவங்க ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்குள்ள நாளை குறிக்கணும், அதனால நீ ஜோசியரை வர சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரிங்க அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நான் பண்ணுறேன், ஜோசியரை வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கதை நடந்துட்டு இருக்கு. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி மகாலிங்கத்திட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரிக்கு உன்னை தப்பிக்க வைக்கிறதுக்கு நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டேன், அதனால இன்னைக்கு நீ தப்பிச்சு வர அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே மகாலிங்கமும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி தன்னுடைய அதிகாரத்தை வச்சு பார்த்தோம்னா அவங்க மகாலிங்கத்தை வந்து அவங்க தப்பிக்க வச்சிருந்தாங்க. மகாலிங்கம் தப்பிச்சு வந்தது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரி அவங்க வந்து எங்கே தங்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க தன்னுடைய வீட்லையும் வந்து யாருக்கும் தெரியாத ஒரு ரூமை வந்து அவங்க ஒதுக்கி வச்சிருக்கவும் அந்த இடத்துக்கு மகாலிங்கம் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே மகாலிங்கம் இதுக்கு மேலேயும் நீங்கள் யாரு கண்ணுலையுமே நீங்கள் பற்றக்கூடாது, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கணும், உங்களை வச்சு தான் அந்த ரகுராம் குடும்பத்தையே நான் பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே மகாலிங்கம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடப்பேன், என் குடும்பத்தையும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டான், அப்படிப்பட்டவங்களோட குடும்பத்தை நான் வந்து சும்மா விடக்கூடாது, அதனால நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடப்பேன், ஏன் இப்பவுமே நீங்கள் சொல்லுங்க, ரகுராம் கதையை நான் முடிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு உள்ளே போயிருது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அப்படிலாம் முடிச்சுட்டா ஒரே நிமிஷத்துல போயிடும், அப்படிலாம் போகக்கூடாது, அவன் சித்திரவதை பண்ணி தான் அவனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லவும், நீங்க பாருங்க நீங்க என்ன சொல்லலாம் நான் கேட்டு நடப்பேன், அந்த அவங்க இந்த ரகுராம் குடும்பத்தை நான் பழி வாங்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும், சரி மகாலிங்கம் நீங்க யாரு கண்ணிலுமே பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரிதான் சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ரூமை வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பசுபதி வந்து அவங்க புவனேஸ்வரிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ அடுத்துதான் உன்னுடைய திட்டம் தான் என்னதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்போ மகாலிங்கத்தை தேடி எல்லாருமே வந்து அலைஞ்சிட்டு இருப்பாங்க, அதனால 2 நாள் நம்ம வந்து கொஞ்சம் ஆறப்பட தான் செய்யணும், அதுக்கப்புறம் நான் சொல்றேன் அப்படிங்க உடனே பசுபதி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து போலீஸ்காரங்க வந்து ரகுராமோட வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு ரகுராம் கேட்கவும் இப்போ எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு மகாலிங்கம் வந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே ரகுராமும் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையானு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மகாலிங்கம் தப்பிச்சுட்டான், அவனை தான் நாங்கள் தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் அவனுடைய நிலைமைக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு அவன் இப்படியே உள்ளே சொல்லிட்டு இருந்திருக்கிறான், அதனால தான் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அது மட்டும் இல்லாமல் அவனை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்க்கும்போது ரகுராம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த மகாலிங்கம் அடுத்தடுத்து தப்புக்கு மேலே தப்பாக அவன் பண்ணிட்டு இருக்கிறான், ஏற்கனவே தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கையில் அவன் பெரிய தப்பு பண்ணுனா அதனால சாரோட கதையே முடிஞ்சு போச்சுது, அந்த சோகமே நம்மளை விட்டு போகாமல் இருக்குது, இப்போ என்னன்னா இந்த மகாலிங்கம் வந்து தப்பிச்சு வந்துட்டானே, எதுக்காக இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறானே தெரிய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க, மாமா எதுக்காக இப்படி தப்பிச்சு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்னங்க பண்ணுறதுக்கு, இங்கே பாருங்க நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க மாயா, நீயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பெரியம்மா நீங்கள் வந்து பயப்படாதீங்க பெரியம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவனுக்கெல்லாம் நம்ம பயந்து போய் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ரகுராம் வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா ஆனாலும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, ஏன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து காரணம், அதாவது அவன் உள்ளே போனதுக்கு காரணம் நீ தான் சொல்லிக்கிட்டு அவன் ஓமான தான் ரொம்பவே கோவத்தில் இருப்பான், அதனால வந்து நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, நீ தனி எங்கேயும் நீ போகாதம்மா அப்படிங்கும்போது உடனே மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பார்வதி தான் காட்டுறாங்க. பார்வதி வந்து நினைக்கிறாங்க, மாமா எதுக்காக தப்பிச்சு வந்தாருன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக வந்து உங்கள் மாமா இந்த மாதிரிலாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்வதி வந்து எரிச்சலோட அவங்க பேசிட்டு இருக்கவும், ஏன்னா பத்மா வந்து இப்போ நல்லவங்க போல பேசிட்டு இருக்கனால பத்மாட்ட வந்து பார்வதி எரிச்சலோட பேசிட்டு இருக்கவும் இப்போ பத்மா வந்து சொல்றாங்க, என்ன பார்வதி என்ன நான் வந்து மாயா கிட்ட இந்த மாதிரிலாம் பேசணும்னால நான் மனசு திருந்திட்டேன், மாயாவை என் மருமகளா ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி நீ நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கும்போது, ஆமா நீங்க தான் மாயாவை உங்க மருமகளா ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம மாயா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு வந்தீங்களே, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா உங்களை அடிச்சனால மனசு திருந்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நானா அதாவது திருந்துறதாவது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா சிரிக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பார்வதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அந்த மாயா என்னைக்குமே என் மருமகளா ஆகவே முடியாது, அவ என் மருமகளா நான் ஏத்துக்கவும் மாட்டேன், ஆனா என்ன பண்றதுக்கு இப்ப அவ பக்கம் தானே காத்து அடிச்சிட்டு இருக்குது, அதனாலதான் மற்றபடி அவகிட்ட மன்னிப்பு கேட்காம நான் இருந்தாக்கி திரும்பவும் எல்லாருக்கும் என் மேலதான் சந்தேகம் வரும், அதனாலதான் அவளை என் மருமகளை ஏத்துக்கிற மாதிரிக்கு நடிச்சனே தவிர ஆனா கண்டிப்பா அவ என் மருமகளா ஆகவே முடியாது, என்னைக்கா இருந்தாலும் சரிதான் சாரு தான் என் மருமக, ஆனா என்ன பண்றதுக்கு அவ தான் என்னை விட்டுட்டு போயிட்டால, ஆனா அவ போனா என்ன, அவ இடத்துல நான் வேற ஒருத்தியை கொண்டுட்டு வருவேனே தவிர கண்டிப்பா அந்த மாயாவை நான் மருமகளை ஏத்துக்கவே மாட்டேன், ஆனா என்ன பண்றதுக்கு இப்ப நடிச்சா தானே என் வாழ்க்கையை நான் ஓட்ட முடியும், இல்லைன்னா ஒட்டுமொத்த கோவமும் என் மேல தானே இருந்துச்சுது, அண்ணனே வந்து என்னை இப்படிலாம் அடிப்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த மாயா தானே, அவளை நான் சும்மா விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஒரு நிமிஷத்துல நான் கூட பயந்துட்டேன், நீங்க மனசு திருந்துட்டீங்க போலுக்கு, மாயாவை மருமகளா ஏத்துட்டீங்க போலுக்குன்னு சொல்லிட்டு நான் கூட நினைச்சிட்டேன், ஆனா நீங்க திருந்தலையான்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்தோட சொல்றாங்க, பார்வதிக்கு நீங்க போனை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, பார்வதிக்கு நான் ஃபோன் பண்றது அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், நம்மளுக்கு அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியணும்னா நம்ம கைவசம் பார்வதி இருந்தாகணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மகாலிங்கம் உடனே சரின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு நான் தான் மகாலிங்கம் பேசுறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. மாமா நீங்களா பேசுறீங்க, எங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாரு நான் பேசுறது அங்க யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால யாருக்கும் தெரியாம பேச அப்படிங்கும்போது, இல்ல மாமா அங்க யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எங்க பாரு உன்னை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப எங்க மாமா இருக்கிறீங்க, எதுக்காக இப்படி தப்பிச்சு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எல்லாம் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பார்வதின்னு சொல்றாங்க, ஆமா மாமா அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாது, என்னை எப்படிலாம் போட்டு அடிச்சாங்க தெரியுமா அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா உங்களுக்கு உடந்தையா இருந்தேன்னு சொல்லிட்டு என்னையும் பத்மானியும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டாரு இந்த ரகுராமும் என் புருஷனும் சேர்ந்து அப்படிங்கவும் இது கிட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால வந்து பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தை பழி வாங்காம விடக்கூடாது, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த ரகுராம் மாமாவும் அந்த மாயாவும் தான், அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிதாம்மா உங்க ரெண்டு வரையும் நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நான் எப்படி மாமா பார்க்க முடியும், நீங்களே வந்து யாருக்கும் தெரியாம எங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மகாலிங்கம் வந்து சொல்றாங்க, நான் புவனேஸ்வரி வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாமா சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், அம்மா வேற நான் எங்க போய் இருக்க முடியும், அதனால தான் அவங்க தான் எனக்கு இருக்கிறதுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க, அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நான் தப்பிச்சே வந்தேன், அதனால நீ தான் எனக்கு உதவி பண்ணணும், நான் உன்னை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சரி நீ வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம நாளைக்கு நீ வந்துருதியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து பார்வதி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லை மாமா நாங்கள் வரதை யாராவது பார்த்துட்டானா அவ்வளோதான் அப்படிங்கும்போது, யாருக்கும் தெரியாம நீ வா, உன்கிட்ட வந்து கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ பத்மா வந்து இது கேட்டுட்டு வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ பார்வதி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் இது கேட்டதுமே பத்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பார்வதியும் பத்மாவும் புவனேஸ்வரி வீட்டுக்கு அவங்க வந்து அவங்க மகாலிங்கத்தை சந்திக்கிறதுக்காக கிளம்புறாங்க. ரகுராமையும் மாயாவையும் பழி வாங்குறதுக்காக புவனேஸ்வரியோட இவங்க எல்லாருமே கூட்டு சேர்ந்து அடுத்தது இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரிக்கு ஒரு இடைஞ்சலை கொடுக்க போகிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து மாயா வந்து இந்த குடும்பத்தையும் அவங்க போட்ட பிளானையும் எப்படி தவிடு பொடியாக ஆக்க போகிறாங்க, அடுத்ததான் அந்த கதையில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.